தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் 26வது நாள் திருவெம்பாவையை ஒட்டி சில சிந்தனைகளை தினமும் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரி என்பது மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் நாம் சிந்திக்கிறோம். புண்டரீகம் அப்படின்னா தாமரை அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன இந்த வார்த்தைக்கு இந்த பொருள்னா, மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் அப்படின்னா திருமாலும் நான்முகனும் காணாத தாமரை அப்படின்னு அர்த்தம். இப்போ திருமால் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கைகளில் தாமரை பூ வச்சிருப்பார். ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் சக்கரம், ஒரு கையில் கதை, ஒரு கையில் தாமரை பூ. இதுதான் திருமாலுடைய போஸ்டர். அவர் கண்கள் செந்தாமரை போல இருக்கும். திருமாலை செந்தாமரை கண்ணன் அப்படின்னு அழைப்பார்கள். பிரமன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் அமர்ந்திருப்பதே தாமரை பூவில் தான் வச்சிருப்பார். ஒரு கையில் தாமரை பூ, ஒரு கையில் வேதங்கள், ஒரு கையில் ஜபமாலை, ஒரு கையில் கமண்டலம் ஏந்திருப்பார், ஏந்தி படைத்தல். இதுதான் பிரம்மனுடைய போஸ்டர். ஆக திருமாலுடைய கண்களில் தாமரைப்பூ இருக்குது, கைகளில் தாமரைப்பூ இருக்குது. பிரம்மன் அமர்ந்திருப்பது தாமரைப்பூ, கைகள்லையும் தாமரைப்பூ வச்சிருக்கார். ஆக தாமரை பூவிலேயே இவர்கள் புழங்கினாலும் முழுவதுமாக தாமரை பூவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இறைவனுடைய திருவடி தாமரையை பார்க்க, அதுவும் தாமரைப்பூ மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை பார்க்க தவறிட்டாங்க, அதை பார்க்க இவங்களால் முடியலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, திருமாலுக்கு நான் காக்கின்றேன் என்ற எண்ணம் இருந்தது, பிரமனுக்கு நான் தான் படைக்கின்றேன் என்ற எண்ணம் இருந்தது. அந்த நான் என்ற எண்ணம் இருப்பதனால இறைவனுடைய திருவடி தாமரைகளை அவங்களால பார்க்க முடியல. தினம் தினம் தாமரை பூவோடு அவர்கள் இருந்தாலும் அதே தாமரை மலர் போன்ற அந்த திருவடியை பார்க்க முடியல. அதுபோலத்தானே நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நான் தான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன், நான் தான் எங்கள் குடும்பத்துக்கே தலைவர் அப்படின்ற ஒரு எண்ணம், நான் பண்ணேன் நான் பண்ணேன்ற எண்ணம் தான் இறைவனுடைய திருவுருள் நம்மளை சுற்றி இருந்தாலும் கூட அதை திருவுருளை நம்ம பார்க்க முடியாததற்கான காரணம். நாம் இல்லாட்டினாலும் இந்த உலகம் ரொம்ப சிறப்பாக தான் இயங்க போகுது. நாம் இல்லாட்டினாலும் நம்ம குடும்பம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது. நாம் ஒன்றும் பண்ணலை, இறைவனுடைய கருணை தான் இந்த உலகத்தை நடத்துது, என்னுடைய குடும்பத்தை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா இறைவனுடைய திருவருள் எங்கேயும் நிறைஞ்சிருக்கு. ஆனாலும் அதை உணர முடியாத தன்மை நான் என்ற எண்ணம் தான். ஆகவே அந்த நான் என்ற எண்ணத்தை திருமால் போல பிரம்மன் போல நாம் வைத்திருந்து இறைவனுடைய திருவடியை காணாமல் போவதை விட முழுவதும் சிவார்ப்பணம் என்று சொல்லி சிவனுடைய திருவடிக்கே சமர்ப்பித்து எல்லாம் நீ தான் பார்க்குற அப்படின்ற எண்ணத்தோடு இறைவனுடைய திருவடியை வணங்கி வந்தால் திருமாலும் நான்முகனும் காணாத அந்த திருவடியை காணலாம். திருச்சிற்றம்பலம்.